செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் விந்ததின் ஊறி என்று தொடங்குகின்ற பதினாறு வரி பாடல். இது திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. நாதா குமரா நம என்றரணார் ஓதாய் என ஓதியத பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா புறமின் பதசேகரனே. நாதா குமரா நம என்றரணார் ஓதாய் என ஓதியது பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா புறமின் பதசேகரனே. சந்தம். தந்தனத்தான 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 தனத்தான விந்ததினூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ. விந்ததினூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ. விண்டு விடாமல் உன்பதமேவு விஞ்ஞையர் போல அடியேனும் விண்டு விடாமல் உண்பதமேவும் விஞ்ஞையர் போல அடியேனும் விந்ததினூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ. விண்டு விடாமல் உண்பதமேவும் விஞ்ஞையர் போலே அடியேனும் விஞ்ஞையர் போல அடியேனும் வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி ஒன்பதமேறி எங்களை யார வந்தருள் பாத மலர்த்தாரா. வன்பதமேறி எந்தனையாள வன்பதம் வந்தருள் பாதம் அருள்த மலர்த்தாரா. வன்பதமேறி எங்களை யார வந்தருள் பாத மலர்த்தாரா. வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி ஒன்பதமேறி எங்களை யார வந்தருள் பாத மலர்த்தாராய். வந்தருள் பாத மலர்த்தாராய். எந்த நுளேக செஞ்சுடராகி என் கண்ணிலாடும் தழல்வேணி. எந்த நுள்ளேக செஞ்சுடராகி என்கணிலாடும் தழல்வேணி எந்தையர் தேடும் அன்பர் சகாய எங்கள் சுவாமி அருள்பாலா. எந்தையர் தேடும் அன்பர் சகாயர் எங்கள் சுவாமி அருள்பாலா. எந்த நுள்ளேக செஞ்சுடராகி என்கணிலாடும் தழல்வேணி எந்தையர் தேடும் அன்பர் சகாய எங்கள் சுவாமி அருள்பாலா. எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே. சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே. சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. கந்த சுரேசர் பெருமாளே. சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. சுந்தர ஞான மென்குரமாது தன் திருமார்பில் அணைவோனே. சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. கந்தர் சுரேசர் பெருமாளே. வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி வன்பதமேறி எங்களை யார வந்தருள் பாத மலர்த்தாராய், வந்தருள் பாத மலர்த்தாராய். சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே வந்தருள் பாத மலர்த்தாரா. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். விந்ததினூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோய். சுக்கிலத்திலிருந்து ஊறி வந்தது இந்த உடம்பு. சுக்கிலம் சுரோனிதம் அணுக்கள் சேர்ந்து இந்த உடலை உருவாக்குகிறது. வெந்தது கோடி, நெருப்பில் வீழ்ந்து வெந்தது உடம்போ கோடிக்கணக்கானவை, எண்ணில் அடங்காது. இருப்பவர்களை விட இல்லாதவர்களின் தொகைகள் தான் அதிகம். இனிமேலாவது இனியாவது முருகா உன்னை விட்டு நீங்காதிருக்கும் பொருட்டு இனிமேலோய் விண்டு விடாமல். விண்டு என்றால் நீங்கி போது. ஒரு பொருளிலிருந்து பாதியாக உடைத்தால் விண்டு கொடு என்பார்கள். உடைத்து கொடுத்தால் அந்த பொருள் நீங்கிவிடும். ஆகையால் நீங்காமல், விண்டு விடாமல், நீங்காமல் இருக்கும் பொருட்டு உண்பதமேவு விஞ்ஞையர் போல அடியேனும். இங்கே இனியாவது உன்னை விட்டு நீங்காதிருக்கும் பொருட்டு உன் திருவடிகளையே விரும்பும் அறிஞர்களைப் போல உன் பதமேவும் உன்னுடைய திருவடிகளையே விரும்பும் அறிஞர்களைப் போல நானும் யானும் நன்னெறிக்கு வந்து பேரழிவாகிய முன்வினை கேடு நீங்க. இந்த பேரழிவு ஏற்படுவதற்கு காரணமே முன்னம் செய்த வினைதான், இருவினை. இவை நீங்க வேண்டும்.
வன் சிவஞான வடிவாகி, வளமையான சிவஞானத்தின் வடிவை அடைந்து, வன்பதமேறி எண்களை ஆற, வலிமையான முக்தி பதத்தை பெற்று என் பிறவி களைப்பு நீங்குமாறு, தீருமாறு. இந்த உடல் நாம் ஆண்டவனுடன் ஐக்கியம் பெற வேண்டும் என்றால் இந்த பிறவி களைப்பு வர வேண்டும். அதாவது அது நீங்க வேண்டும். அதாவது மனதிலே உற்சாகம் இருந்தால் உடல் எந்த வலியையும் தாங்கி அந்த வேலையை செய்துவிடும். உடல் சோர்வானால் சிறிது நேரம் நாம் தனியாக இருந்தால் அந்த உடல் சோர்வு, தூங்கி எந்திருந்தால் கூட அந்த உடல் சோர்வு நீங்கிவிடும். இப்படி உடல் சோர்வும் மணல் சோர் மனச்சோர்வும் நீங்குவதற்கு வழி உண்டு. பிறவி சோர்வு, பிறந்தும் இறந்தும் இறந்தும் பிறந்தும் இருக்கிறோமே, அந்த சோர்வு எப்படி நீக்குவது? பிறவாமை எப்படி நீக்குவது? ஆகையால் அந்த பிறவு களைப்பு நமக்கு நீங்க வேண்டும். அதற்கு முருகனுடைய வந்தருள் பாத மலர்த்தாராய், என் முன் வந்து அருள் மயமான உன்னுடைய திருப்பாதங்கள் எனும் மலரினை தந்து அருள்வாயாக, தருவாயாக முருகா என்று வேண்டிக் கொள்கிறார். ஆகையால் நாம் பிறவி பயனே மீண்டும் பிறக்காமல் இருப்பதற்காகத்தான் இந்த சரீரத்தை ஆண்டவன் கொடுக்கிறான். அப்படி நாம் பிறவி களைப்பு நீங்க வழி தேட வேண்டும். எந்த நுள்ளேக செஞ்சுடராகி என் கண்ணில் ஆடும் தடல்வேணி, எனது உள்ளத்தில் ஒப்பற்ற செழும் ஜோதியாக விளங்கி என்னுடைய கண்களில் நடனம் ஆடுகின்ற நெருப்பு நிறமான ஜடாமுடியை உடைய.
எந்தையர் தேடும் அன்பர் சகாயர், எனது தந்தையாரும் அன்பினால் தேடும் அடியார்க்கு உதவுகின்றவரும் எங்கள் சுவாமி அருள்பாலா, எங்கள் இறைவனுமாகிய சிவபெருமான் அருளிய குமரனே முருகா. சுந்தரஞான மென்குர மாது தன் திருமாது, அழகும் ஞான அறிவும் மென்மையும் நிறைந்த குரப்பெண் வள்ளியின் திருமார்பில் அணைவோனே, திருமார்பினை தழுவுபவனே. சுந்தர ஞான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே, அழகு மிகுந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள கந்தனே, தேவர் தலைவர்களின் பெருமாளே என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். நாதா குமரா நம என்றரணார் ஓதாய் என ஓதியதெ பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. விந்ததினூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ. விந்ததினூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ. விண்டு விடாமல் உண்பதமேவு விஞ்ஞையர் போலே அடியேனும். விண்டு விடாமல் உண்பதமேவும் விஞ்ஞையர் போல அடியேனும். வந்து விநாச முன்களி தீர வன்சிவ ஞான வடிவாகி வன்பதமேறி எண்களை யார வந்தருள் பாத மலர்த்தாராய். வந்தருள் பாத மலர்த்தாராய். எந்த நுள்ளேக செஞ்சுடராகி என் கணிலாடு தழல்வேணி எந்த தேடும் அன்பர் சகாயர் எங்கள் சுவாமி அருள்பாலா. எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞான மென்குரமாது தந்திருமார்பில் அணைவோனே. சுந்தரமான செந்திலில் மேவும் கந்த சுரேசர் பெருமாளே. கந்த சுரேசர் பெருமாளே. வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி ஒன்பதமேறி எங்களை ஆற வந்தருள் பாத மலர்த்தாராய். வந்தருள் வந்தருள் பாத மலர்த்தாராய். சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேசர் பெருமாளே. வந்தருள் பாத மலர்த்தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.